தமிழ் வழி கல்வியில் படித்திருந்தால் மட்டுமே கல்லூரியில் இடம் என்று தனியார் பல்கலைக்கழகங்கள் அறிவித்தால் அனைவரும் தமிழை கட்டாயம் படிப்பார்கள் என அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலக தமிழ் வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சி மாநாட்டின் தொடக்க விழா சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டை அமைச்சர்கள் பொன்முடி, அன்பில் மகேஷ், ரகுபதி, செஞ்சி மஸ்தான் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் VGP குழும தலைவர் VG சந்தோஷம், VIT பல்கலைக்கழக வேந்தர் விஸ்வநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பேசிய அமைச்சர் பொன்முடி, தமிழ் வழி கல்விக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என கூறினார். தமிழ் வழி கல்வியில் படித்திருந்தால் மட்டுமே கல்லூரியில் இடம் என்று தனியார் பல்கலைக்கழகங்கள் அறிவிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
நம்முடைய வேந்தர் போன்றவர்கள்லாம் அந்த கல்லூரிக்கு இன்றைக்கி எவ்வளோ பேர் நம்மக்கிட்டே பரிந்துரைக்கு வராங்க, எங்களுக்கு அட்மிஷன் வேணும், அட்மிஷன் வேணும்னு. இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நீ தமிழ் வழியில் படித்தாதான், தமிழ் மொழிப்பாடமாவது படிச்சிருந்தாதான் நம்ம கல்லூரிகளில் இடம்னு இந்த தனியார் பல்கலைக்கழகங்களும் சொல்லிட்டா நிச்சயமாக எல்லாம் தமிழில் தான் படிச்சுட்டு வருவோம். இது உண்டா இல்லையா? எல்லாரும் அதை பேசிக் குவாலிஃபிகேஷன் தமிழ் நீங்கள் லாங்குவேஜாக படிச்சிருக்கணும், அந்த தமிழை நீங்கள் படித்தால்தான் என்று சொன்னாலே எல்லோரும் வருவார்கள். அது ஐயா விஸ்வநாதன் அவர்கள் செய்வார்னு நினைக்கிறேன். அவங்க காலேஜில் யார் வந்தாலும் இனிமேல் தமிழ் மொழிப்பாடம் படிச்சிருக்கியான்னு கேட்டு தான் அட்மிஷன் கொடுக்கட்டும்னு ஒரு வார்த்தை போட்டு அவர் எல்லா இடத்துலையும் எல்லாம் வச்சிருக்காரு. அவர் தமிழுக்கு அவருக்கு இருக்கிற தமிழ் மீது இருக்கிற ஆர்வம் போல கிடையாது. அவர் அமெரிக்காவுக்கே போய் ஆனரரி டாக்டரேட் பட்டம் வாங்கி கொண்டு வந்தவர் தான் நம்முடைய ஐயா விஸ்வநாதன் அவர்கள். ஆக இதெல்லாம் அங்கே துணைவேந்தர்கள்லாம் நிறைய வந்திருக்காங்க. எல்லாரும் இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இதை செய்யணும், செஞ்சு காட்டணும். அதுதான் மிக மிக முக்கியம். அதுதான் தமிழ் வளர்ச்சி. உயர்கல்வியிலே மட்டுமல்ல, ஆரம்ப கல்வியிலேயும் இது போன்ற தமிழை வளர்க்க வேண்டும் என்ற உணர்வோடு செயல்படுவதுதான் நம்முடைய நோக்கம். அதையெல்லாம் வைத்துதான் இந்த தமிழ் மாநாடு, உலகத் தமிழர் மாநாடு, உலகத் தமிழ் மாநாடு, அது கூட இங்கே போடும்போது உலகத் தமிழ் வளர்ச்சி, தமிழர் வளர்ச்சின்னு போடல.